சார் சொல்லுங்க சார் சொல்லுங்க நாளைக்கு திரும்ப இருக்கும் போல இருக்கு எங்க சார் இன்க்ளூடிங் கிளேசிக் அப்படியா ஆமாம் கன்ஃபார்ம்டா சார் நாளைக்கு நாலு மறுநாள் இருக்கும் போயிடும் ஒரு நாளைக்கு எட்டு இருக்கலாம் நாங்கள் என்னோட sí. <laughs> are... um, oh. ஹலோ சார் ஆ டைரியம் டைரியம் இருந்திருக்கீங்கள ஐயோ அதை சொல்லிட்டேன் நான் அங்கே சொல்லிட்டேன் கேசி டிசைட் சார் பிரச்சனை கேட்பாங்க சார் அன்னைக்கு சொன்னவங்க தான் அன்னைக்குன்னு சொல்கிறான் ஓ அப்போ கரெக்டாக தான் இருக்கும் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீது எங்கள் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் மீது எல்லாம் பார்ப்போம் அது பார்க்கலாம் கேசிடி அதான் அது சொல்கிறான் கேசி ரிலேட்டிவ்ஸ் ஓ சரிங்க சார் ஆ பா கே